பேர்லின் ஸ்ரீ மயூராபதி முருகன் ஆலய மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் 29/8/2025 வெள்ளிக்கிழமை காலை 6:06 மணி தொடக்கம் 8:02 மணி வரையில்.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு முன்னரான காலத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் திருவிழா என்ற பதம் நல்லூர் முருகன் கோவிலை மையப்படுத்தி இருந்தாலும் 2009க்கு பின்னர் இதே ஆகஸ்ட் மாத முடிவில் ஜெனீவா திருவிழா என்ற சிலாகிப்பும் உலாவர தலைப்பட்டது. ஐ.நா மனித உரிமை பேரவையால் ஈழத்தமிழர்களுக்கு நீதி கிட்டிக்கொள்ளாத என்ற கருத்தியலை கொண்டவர்கள் இந்த ஜெனீவா திருவிழா என்ற எள்ளல் சிலாகிப்பை பயன்படுத்திக் கொண்டார்கள். 2009ற்கு பின்னரான சில வருடங்களில் ஜெனீவா அமர்வு இடம்பெறும் போது அங்கு புலம்பெயர் நாடுகளை தளமாக கொண்ட ஈழத்தமிழர்களின் அரசியல் அமைப்புகளும் மனித உரிமைவாதிகளும் ஊடகங்களும் அதிகமாக ஜெனீவா மனித உரிமை அரங்கில், அதாவது பலதினேஷியோன் அரங்கில் முகாமிட்டுக் கொள்வது வழமையான ஒரு நடைமுறை. அந்த காலத்தில் தான் இந்த ஜெனீவா திருவிழா என்ற சிலாகிப்பு வந்தது. ஆனால் இப்போது கடந்த சில வருடங்களாக இவ்வாறான பரபரப்புகள் ஜெனீவா அமர்வு இடம்பெறும் போது இருப்பதில்லை. எனினும் இலங்கையிலிருந்து செல்லும் சில தமிழ் அரசியல் முகங்களும் புலம்பெயர் நாடுகளை தளமாக கொண்ட சில அமைப்புகளும் தமது லொபி எனப்படும் பரப்புரை தள பரப்புரைகளை ஜெனீவாவை மையப்படுத்தி மேற்கொள்வதையும் மறக்க முடியாது. இப்போது 2025ஆம் ஆண்டின் கோடை விடுமுறையின் இறுதி வாரம் வந்துவிட்டதால் நல்லூர் திருவிழா நாட்களின் முக்கியமான இறுதி கட்டங்கள் வருகின்றன. இன்று நல்லூர் முருகனுக்கு சப்பர திருவிழா, இதன் பின்னர் தேர் தீர்த்தம் என நாளை நாளை மறுதினம் முக்கிய திருவிழாக்களை கடந்து நல்லூரின் வருடாந்த திருவிழா 2025க்காக ஓய்ந்துவிடும். இந்த முறை இறுதிக்கட்ட திருவிழா நாட்களை முன்னிட்டு யாழில் உள்ள இந்திய பெரியனரின் துணை தூதரகமும் தனது பங்குக்கு சில நகர்வுகளை செய்திருக்கின்றது. அந்த வகையில் நேற்று தமிழகத்தின் பிரபல கர்நாடக இசை கலைஞர்களில் ஒருவரான நித்யஸ்ரீ மகாதேவனின் இசை நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய நிர்மாணிப்பு திருவள்ளுவர் கலாச்சார பண்பாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த வாரத்துடன் நல்லூர் திருவிழா முடிவடைவதால் இலங்கைக்கு பெருமளவில் சென்ற புலம்பெயர் தமிழர்களும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கொண்டு வரப்பட்ட சில புதிய கட்டுப்பாடுகளை கடந்து, இல்லையென்றால் அதில் சில சிரமங்களை எதிர்நோக்கி, குறிப்பாக வழி அனுப்ப வருபவர்களுக்குரிய நுழைவுச் சீட்டுகளை பெற முடியாத வகையில் புதிய விதிகள் வந்திருப்பதால் இந்த சவால்களை கடந்து மீண்டும் அவர்கள் தத்தமது புகலிட நாடுகளின் வதிவிடங்களுக்கு திரும்பி விடுவார்கள்.
அதன் பின்னர் செப்டம்பர் மாத ஜெனீவா அமர்வு குறித்த அதிர்வுகளில் அவதான நிலை ஒன்று உருவாகக்கூடும். இப்போதே ஜெனீவா அமர்வுக்குரிய கட்டியங்கள் வருகின்றன. அந்த வகையில் ஈழத்தமிழர்களின் அரசியல் பிரச்சனையை மேற்குலகின் குடியேற்றவாத காலத்துக்கு பின்னர் தீர்க்கப்படாத இல்லைனா நீக்கப்படாத ஒரு பிரச்சனையாக அங்கீகரித்துக் கொள்ளுமாறு ஐநாவிடம் அமெரிக்காவை தளமாக கொண்ட முக்கியமான தமிழ் அமைப்புகள் ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளன. உலகளாவிய தமிழ் அமைப்புகளின் கூட்டமைப்பு, வட அமெரிக்க தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பு, உலக தமிழ் அமைப்பு, இலங்கை தமிழ்ச் சங்கம், தமிழ் அமெரிக்கர்களின் ஐக்கிய அரசியல் நடவடிக்கை குழு ஆகிய 5 அமைப்புகளும் தமது கோரிக்கையை ஒரு கூட்டு அறிக்கை கடிதமாக ஜெனீவாவுக்கு இந்த வாரம் அனுப்பியும் விட்டன. ஈழத்தமிழர்கள் தாம் எதிர்கொண்ட இனப்படுகொலை உட்பட்ட தெற்கால் கட்டமைக்கப்பட்ட ஆதிக்கத்தால் புரியப்பட்ட அனைத்து ஒடுக்குமுறைகளுக்கும் பல வருடங்களாக முகம் கொடுத்ததாகவும், அவ்வாறான ஒடுக்குமுறைகளுக்கு பல வருடங்களாக நீதி கிட்டாமல் அந்த இனம் இருப்பதாகவும், இதனால் இதனை ஒரு புரியோடிய அரசியல் பிரச்சனையாக கருதி இந்த விடயத்தை ஒரு காலனித்துவ நீக்கமற்ற பிரச்சனையாக கருத்தில் எடுத்து அனைத்துலக நியமங்களின் அடிப்படையில் இவ்வாறான பிரச்சனைகளை கொண்ட தேசிய இனங்களுக்கு கடந்த காலத்தில் எவ்வாறு ஒரு தீர்வு வழங்கப்பட்டதோ அவ்வாறான ஒரு தீர்வு ஈழத்தமிழினத்துக்கும் வழங்கப்பட வேண்டும் என அமெரிக்காவை தளமாக கொண்ட இந்த அமைப்புகள் கோருகின்றன. அமெரிக்காவில் கடந்த ஜனவரி முதல் ஆட்சியில் இருக்கும் 2.0 டொனால்ட் ட்ரம்பால் உலகில் ஏற்பட்டு வரும் தலைகீழ் மாற்றங்களை பலரும் கண்ணார கண்டுகொள்ளும் நிலையில் அமெரிக்க தமிழ்ச் சங்கங்களும் இதனை கண்டுகொண்டாலும் இந்த அமைப்புகள் அமெரிக்காவில் இருந்தே ஐநாவிடம் ஈழத்தமிழர்களுக்காக இந்த நீதியை கோருகின்றன. இந்த முறை ஜெனீவா அமர்வில் வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படும் இலங்கை தொடர்பான புதிய தீர்மானம் மிக மென்வலுவில் வெளிப்படலாம் என்ற ஊகங்கள் வலுப்படுகின்றன. இதனால் பிரித்தானியா மற்றும் கனேடிய டயஸ்போரா அமைப்புகள் மற்றும் ஆட்சியில் உள்ள தமிழ் அரசியல் முகங்கள், அதற்கு ஆதரவான முகங்கள், தத்தமது நாட்டின் வெளியுறவு அமைச்சுக்கள் எவ்வாறு இலங்கை தீர்மான விடயத்தில் செயலாற்றிக் கொள்கின்றன என்பதை அறிவதற்கான நாடிப்பிடிப்பு சந்திப்புகள் மற்றும் பேச்சுக்களை நடத்தி வருகின்றன. அந்த வகையில் லண்டனிலும் சில சந்திப்புகள் இடம்பெற்று வருகின்றன. இலங்கை தொடர்பான புதிய தீர்மானம் மிக மென்வலுவில் வெளிப்படலாம் என்ற செய்திகள் டயஸ்போரா அமைப்புகளை பதற்றப்படுத்திக் கொள்கின்றன. இதனால் ஆக குறைந்தது எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துடன் காலாவதியாகும் பழைய இலங்கை தொடர்பான தீர்மானத்தையாவது இன்னொரு முறை உயிர்ப்பித்துக் கொள்ளுங்கள் என்ற கோரிக்கைகள் தமிழ் டயஸ்போரா அமைப்புகளிடமிருந்து ஒட்டோவா மற்றும் லண்டன் ஆகிய அதிகார மையங்களுக்கு பறந்து கொள்கின்றன.
ஆனால் லண்டன் மற்றும் கனடிய அரசியல்வாதிகளின் நிலைப்பாடு என்னவாக இருந்தாலும் அதன் கொள்கை வகுப்பாளர்கள் இலங்கை குறித்து ஒரு மென்வலு போக்கை கொண்டிருப்பதும் மறைபொருளான ஒரு விடயமல்ல. குறிப்பாக இலங்கையில் புதிய ஆட்சி தரப்பாக நல்லிணக்கம் பேசும் JVP மேற்பார்த்த AKDR அரசாங்கம் இருப்பதால் அந்த புதிய அரசாங்கத்திற்கு ஒரு கால அவகாசத்தை வழங்க வேண்டும் என்பதால் அந்த தரப்பையும் உறுத்தலுக்கு உள்ளாக்காமல் ஈழத்தமிழர்களையும் ஓரளவு சமாளித்து, அதாவது டயஸ்போரா அமைப்புகளையும் ஓரளவு சமாளித்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்பதில் கனடா மற்றும் பிரித்தானியா ஆகியன இருப்பது போல தெரிகின்றது. ஆனால் புதிய தீர்மானம் கடுமையாக வந்தால் அது ஸ்ரீலங்காவுக்கு உறுத்தலாக இருக்கும், மென்மையாக வந்தால் அது ஈழத்தமிழர்களுக்கு உறுத்தலாக இருக்கும் என்பதால் இந்த விடயத்தில் ஒரு பொது புள்ளியில் நகர்வதற்கு கனடா மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் முயல்கின்றன. பிரித்தானியாவை பொறுத்தவரை அதன் கொள்கை வகுப்பாளர்கள் இலங்கைக்கு தொடர்ந்தும் நற்செய்திகளை வழங்கவே செய்கின்றார்கள். பிரித்தானிய டயஸ்போரா தமிழர்கள் பிரித்தானிய அரசியல்வாதிகளுடன் தொடர்பாளர்கள் பேணிக்கொண்டாலும் அடுத்த ஆண்டின் ஆரம்பத்தில் நடைமுறைக்கு வரவுள்ள பிரித்தானியாவின் தாராளமயமாக்கப்பட்ட வணிக விதிகளின் கீழ் ஸ்ரீலங்காவின் ஆடை உற்பத்தியாளர்கள் பிரித்தானிய சந்தையில் முன்னெப்போதும் இல்லாத ஒரு வரப்பிரசாதத்தையும் வாய்ப்பையும் பெறுவார்கள் என கொழும்பில் உள்ள பிரித்தானிய உயர் ஸ்தானிகராலயம் நேற்று AKDR அரசாங்கத்துக்கும் ஒரு நற்செய்தியை வழங்கியுள்ளது. அதாவது இலங்கை ஒரு முன்னுரிமை நாடாக பிரித்தானிய நன்மைகளை பெறும் என்ற செய்தி லண்டன் ஊடாக கொழும்புக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அடுத்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து இலங்கை ஆடைகளுக்கு இனிமேல் பிரித்தானியாவில் வரியை விதிப்பது இல்லை என்ற முடிவு இப்போது கொழும்புக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது AKDR அரசாங்கத்திற்கு ஒரு நல்வாய்ப்பான செய்தியாக மாறியுள்ளது. லண்டன் ஊடாக நேற்று கொழும்பில் வெளிப்பட்ட இந்த செய்தி அமெரிக்க வரியால் பாதகத்தை பெற்ற இலங்கையின், அதாவது ஸ்ரீலங்காவின் ஆடை தொழில்துறைக்கு ஒரு வெற்றி கதையை உருவாக்கும் என்ற லாவணி லண்டனில் இருந்தும் வருகின்றது. இந்த பின்னணியில் இலங்கை குறித்த புதிய தீர்மானம் இப்போதைக்கு அவர்களை பொறுத்தவரை ஏறச் சொன்னால் எருது முறைக்கும், இறங்கச் சொன்னால் அதன் மேல் உள்ளவன், அதாவது ஈழத்தமிழர்கள் முறைப்பார்கள் என்ற வகையில் கனடா மற்றும் பிரித்தானியாவால் நோக்கப்படுவது போல தெரிகிறது. தற்போது ஸ்ரீலங்காவுக்கும் இந்த வாரம் தமிழரசு கட்சி நடத்திய முடக்க போராட்டம் ஒரு புதிய துருப்புச் சீட்டை வழங்கியுள்ளது. இந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்த Sumanthiran ஐ நினைக்க தனக்கு பாவமாகவும் பரிதாபமாகவும் இருப்பதாக AKDR அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க கூட நேற்று நாடாளுமன்றத்தில் ஒரு எள்ளலை வெளிப்படுத்தினார். இந்த போராட்டம் தோல்வியடைய வைக்கப்பட்டதன் மூலம் வடக்கு கிழக்கு மக்கள் இனவாத அரசியலை செய்பவர்களுக்கு சரியான பாடத்தை கற்பித்துள்ளதாக குறிப்பிடும் Anura Kumara திசாநாயக்காவின் அமைச்சர் கடந்த தேர்தல்களில் மக்கள் இனவாதத்தை எதிர்த்து தமக்கு ஆதரவாக வாக்களித்ததாகவும் பழைய கதையை சொல்லிக் கொண்டார். AKDR தரப்பை பொறுத்தவரை Sumanthiran மேற்பார்த்த தமிழரசு போராட்டத்தின் அடைவற்ற தன்மை தமது அரசாங்கத்திற்கு வடக்கு கிழக்கில் உள்ள ஆதரவை வெளிப்படுத்துவதான ஒரு உரிமை கோரலை செய்ய தலைப்படுகின்றது.
ஆனால் யதார்த்தமாக நோக்கினால் இதில் வேறு வகையான செய்திகள் உள்ளன. இந்த போராட்டத்தின் பிசுபிசுப்பின் மறுவாசிப்பு ஒருபோதுமே அரசாங்கத்திற்கு வடக்கு கிழக்கில் உள்ள ஆதரவு வாசிப்பதாக உருவாகாது, மாறாது என்பதுதான் யதார்த்தம். அந்த வகையில் நேற்று முன்தினம் இந்த பதிவில் கூறப்பட்டது போல 1858 அமெரிக்க செனட் சபை தேர்தல் களத்தில் நின்ற ஏப்ரஹாம் லிங்கன் தனது போட்டியாளரான ஸ்டீபன் டக்ளஸுக்கு சொல்லிய எல்லோரையும் எல்லா காலமும் ஏமாற்ற முடியாது என்பது தமிழரசு கட்சியில் Sumanthiran இன் தனியாவர்த்தன ஆரவாரத்துடன் அறிவிக்கப்பட்ட போராட்ட பிசுபிசுப்பின் நிலைமைக்கு மட்டுமல்ல, அந்த பிசுபிசுப்பு நிலையை தமது அரசாங்கத்திற்கு வடக்கு கிழக்கில் உள்ள ஆதரவு நிலையாக காட்டும் அரசாங்கத்திற்கும் பொருந்திக் கொள்ளும் அரசாங்கமும் தமிழ் மக்களை ஏமாற்ற முடியாது என்பதுதான் இப்போதுள்ள யதார்த்தமாகவும் இருக்கின்றது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், உக்ரைன் மீதான ரஷ்ய போரில் ஒரு போர் நிறுத்தம் தற்போது அவசியமா அல்லது நேரடியான ஒரு சமாதான ஒப்பந்தம் அவசியமா? இந்த இரண்டு கேள்விகளும் தற்போது நிழலாடிக் கொள்கின்றன. இந்த வினாவுக்கு ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினை பொறுத்தவரை நிரந்தர சமாதான ஒப்பந்தம் தான் தேவை, தற்காலிக போர் நிறுத்தம் தேவையில்லை என்ற நிலைப்பாடு உள்ளது. இப்போது இந்த நிலைப்பாட்டுக்கு அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப்பும் ஆதரவு தெரிவிக்கின்றார். அதாவது புட்டின் பக்கம் அவரும் சாய்வதால் உக்ரைனுக்கு தற்காலிகமான போர் நிறுத்தம் தேவையில்லை, ஒரு சமாதான ஒப்பந்தமே தேவை என்ற நிலைப்பாடு புட்டின் ட்ரம்ப் ஜோடிகளால் முன்வைக்கப்படுகின்றது. ஆனால் ஐரோப்பிய தலைவர்களோ இதனை ஒரு செக்மேட்டாகவும் போர் நிறுத்தமற்ற சமாதானம் என்ற விடயத்தில் ஒரு எச்சரிக்கைய தன்மையையும் உருவாக்க வைக்கின்றது. கடந்த வாரம் ட்ரம்புடன் விளாடிமிர் புட்டின் நடத்திய பேச்சுக்களில் ரஷ்ய கோரிக்கைகள் இறுக்கமாக முன்வைக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் இன்னும் 2 வாரங்களில் புட்டினும் உக்ரைன் அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கினும் நேரடியாக பேசுவதற்கு தயாராகின்றனர். இந்த பேச்சுக்கள் சுவிட்சர்லாந்தில் இடம்பெறலாம் என்ற ஊகங்கள் வலுவடைந்துள்ளன. இந்த பேச்சுக்களுக்கு புட்டின் சுவிசுக்கு வருவதாக இருந்தால் அவருக்கு ஏற்கனவே ICCயால், அதாவது அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை நடைமுறைப்படுத்தும் பொறுப்புக்கு ஒரு விலக்களிப்பு வழங்கப்படும் என சுவிட்சர்லாந்து நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சமாதான மாநாடு ஒன்றில் விளாடிமிர் புட்டின் பங்கேற்க வேண்டும் என்ற நிபந்தனையின் பேரில் சுவிட்சர்லாந்து அவருக்கு ஒரு இம்யூன் சிஸ்டத்தை, அதாவது பிடியாணையை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பிலிருந்து விலக்கை வழங்கும் என சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் நேற்று ஒரு உறுதியை மொஸ்கோவுக்கு வழங்கியுள்ளார். மறைமுகமாக சர்வதேச பிடியாணையின் கீழுள்ள ஒருவருக்கு விதிவிலக்குகளை வழங்குவதற்கான விதிகளை கடந்த வருடம் சுவிட்சர்லாந்து மறுசீரமைப்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவில் புகலிட கோரிக்கையாளர்களை உல்லாச பயணிகள் தங்கும் விடுதிகளில் தங்க வைக்கும் விடயம் பெரும் அரசியல்வாத பிரதிவாதங்களை தொடர்ந்தும் எழுப்பி வரும் நிலையிலும், இது தொடர்பாக வன்முறை சார்ந்த போராட்டங்களை உருவாக்கி வரும் நிலையிலும், எசெக்ஸ் பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் புகலிட கோரிக்கையாளர்கள் தங்குவதை தடுக்கும் வகையில் உள்ளூராட்சிக்கு பிரித்தானிய உயர் நீதிமன்றம் தற்காலிக தடை உத்தரவை வழங்கி கொண்ட விடயம் வந்துள்ளது. இந்த தீர்ப்பு தீவிர வலதுசாரிகளின் ஆட்சியில் உள்ள நகராட்சிகளுக்கு ஒரு உற்சாகத்தை வழங்க தலைப்படுகின்றது. இதனால் தீவிர வலதுசாரிகளின் பிடியில் இல்லை ஆட்சியில் இருக்கும் கவுன்சில்கள் எனப்படும் நகராட்சிகள் தங்கள் பகுதிகளில் உள்ள ஹோட்டல்களில், அதாவது விடுதிகளில் புகலிடம் கோருபவர்கள் தங்க முடியாது, அவ்வாறு தங்குபவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சட்ட நகர்வுகளை எடுக்க தயாராகியுள்ளன. ரிஃபார்ம் யூகே எனப்படும் நைஜல் ஃபராஜின் சீர்திருத்த பிரித்தானிய கட்சியின் ஆட்சியில் உள்ள 10 கவுன்சில்களும் இதே போன்ற நடவடிக்கை எடுப்பது குறித்து தீவிரமாக பரிசீலித்து வருகின்றது. ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத குடியேறிகள் சிலரால் மேற்கொள்ளப்பட்ட குற்றச் செயல்களை மையப்படுத்தி வலதுசாரிகளின் தூண்டுதல்கள் தற்போது அந்த விடுதிகளுக்கு முன்னால் போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். குறிப்பாக எப்பிங் விடுதியில் வசிக்கும் 41 வயதான புகலிட கோரிக்கையாளர் ஒருவர் அந்த பகுதியில் வசிக்கும் 14 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டதை அடுத்து குறித்த விடுதிக்கு எதிராக ஆயிரக்கணக்கான மக்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகின்றனர். இதே நேரத்தில் அதே விடுதியில் வசிக்கும் இரண்டாவது நபரான 32 வயதான சிறிய குடியேறி ஒருவர் மீதும் தாக்குதல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த விடயம் வன்முறை கலந்த போராட்டங்களை கடந்த சில நாட்களாக உருவாக்கிய நிலையில்தான் இந்த விடுதியில் தங்கியிருக்கும் அனைத்து குடியேறிகளும் செப்டம்பர் 12ஆம் தேதிக்கு முன்னர் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என நீதிபதி நேற்று ஒரு உத்தரவை வழங்கியுள்ளார். இந்த உத்தரவு அதிதீவிர வலதுசாரிகளுக்கு ஒரு சாதக நிலையை உருவாக்கியுள்ளது. இறுதியாக நேற்று யூரோ மில்லியன் சீட்டெடுப்பில் பிரான்சில் உள்ள ஒருவருக்கு 250 மில்லியன் யூரோ மெகா ஜாக்பாட்டாக கிட்டியுள்ளது. பிரான்சின் யூரோ மில்லியன் வரலாற்றில் கிட்டிய மிகப்பெரிய தொகை இதுவாகும். கடந்த 2021 பிரான்சில் யூரோ மில்லியன் சீட்டெடுப்பில் ஒருவருக்கு 220 மில்லியன் யூரோ பரிசு கிட்டிய நிலையில் தற்போது அதனை விட அதிகமாக 250 மில்லியன் யூரோ பரிசு கிட்டியுள்ளது என்பதும் இது ஒரு மெகா ஜாக்பாட் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த 250 மில்லியன் யூரோவால் ஏர்பஸ் உட்பட்ட விமானங்களை கூட பரிசை பெற்றவர் கொள்வனவு செய்ய முடியும் என்பது இன்னொரு யதார்த்தமான விடயம். இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.